வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மிஸ்டர் பாக்கி. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா கிளிநொச்சி வந்திருக்கிறேன். கிளிநொச்சியில் என்னோட டிமேக் 90cc பைக்கில் தான் வந்திருக்கிறேன். ஸோ எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு கிளைண்ட்ஸ்லேருந்து கால் வந்தது. அது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷன் ஒர்க் செய்யணும், ரெண்டாவது ஒரு லைவ் ஸ்ட்ரீம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம கிளைண்ட் மீட் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்குறோம். ஸ்கூல் பசங்க முடிஞ்சு வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், பள்ளி ஸ்கூல் படித்த ஞாபகம் வருது. சைடில் பாய்ஸஸும் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் கவுண்டர்ஸ்க்கு. RS green Bharathi ரிசார்ட்டில் தான் இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. அங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பாட்டில் தான் கிளைண்ட்டை போய் மீட் பண்ண போகிறோம். இதுலேருந்து ரைட் எடுத்து நாங்கள் போகணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பைக்கில் போயிட்டுருக்காங்களா அவங்களோட ஓன் பைக்கில். ஹோட்டல் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு பார்க்கலாம். ரைட், இதான் அந்த இடம். நாங்கள் வந்துட்டோம். This RS Green Bharathi Resort. So awesome. The entrance looking very beautiful. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ நான் அடுத்து என்னோடய பைக் பார்க் பண்ணுறதுக்கான இடத்த தேடணும். So I don't want to stop in unwanted places. So பைக்குக்கான parking place எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பில்டிங் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி அது ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சுருக்காங்க லெஃப்ட் சைடில். அது ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குது. ஸோ ரொம்ப பார்க்கவே க்ரீன் ஃபுல்லாக இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரியே க்ரீன் RS green அப்படிங்கிற மாதிரி பசுமை நிறைந்த இடமா இருக்குது. ஸோ முன்னுக்கு ஒரு வழி போகுது, அதில் போய் பார்க்கலாம். மேபி அந்த சைடில் பைக்குக்கான பார்க்கிங் அலோகேஷன் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் பைக் பார்க் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. இந்த வழி போய்கிட்டே இருக்குது. வழியில் எதுவும் நிற்கிறேன் பாருங்க. Right, okay. ஓ, அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காருக்கான பார்க்கிங்கான ஸ்பேஸாக தான் இருக்குது. ஸோ நம்ம அந்த முன்னாடி ஏற்கனவே பைக் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் நாங்கள் பைக்கை பார்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி சர்ச் பண்ணி பார்ப்போம் பைக் பார்க்கிங்க்கு இடம் இருக்கா அப்படின்னு. இருந்தால் நம்ம அங்கேயே பார்க் பண்ணலாம், இல்லாட்டி அது பக்கத்துலேயே பார்க் பண்ணிடுவோம். ஸோ பைக் பார்க்கிங் இடம் கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஒரு ஓரமாக ஒரு சைடில் நிப்பாட்டிக்கலாம். ஸோ பார்க்கவே ரொம்ப க்ரீன் ஃபுல்லாக இருக்கிற இடம். ஸோ இந்த பைக்கில் தான் நான் ட்ராவல் பண்ணி வந்தேன். நான் டிமேக் M9 DMAC 90. So இப்போ கிளைண்ட்டை பார்த்துட்டேன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் இருக்கிறாங்க, மீட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே கிளைண்ட் வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் பற்றியான டிஸ்கஷனில் பிளானிங்கில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஸோ அவங்களோட கம்ஃபர்டபுள் டைம் வரைக்கும் ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஸோ இது என்னென்னா எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி அந்த டிசிஷன் எடுக்க வேண்டிய டைம், அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது சரியில்லை. ஸோ இன்னொருத்தர் நமக்கு கிளைண்ட்ஸ் ஒருத்தர் கிடச்சிட்டா, கிளைண்ட்டில் ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கார் பேக்ரவுண்டில் ஒரு மூமெண்ட்டோடு இருக்கிற ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த ஷார்ட்ஸ் எடுத்துகிட்ருக்குறோம்.
மாலவியின் அங்கத்துவத்தை கண்டோர் இந்த கழகத்தினுடைய அங்கமாக இலங்கையிலே இலங்கை மாலவி மாவட்ட rotary மாவட்டம் இயங்கி வருகிறது.
ஸோ எந்த அளவுக்கு இந்த ஷார்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க போகலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா we use the collar mic use பண்ணியிருக்கிறோம்.
அதில் ஒரு அங்கமாக கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகம் கடந்த 10 ஆண்டுகளை தாண்டி தன்னுடைய பணிகளை மனநிறைவாக சமூகத்துக்கு ஏற்றவாறு செய்கின்ற ஒரு எண்ணங்களை கொண்டிருக்கிறது.
ஸோ ஒரு விஷயம் நான் கவனிக்கல, பயங்கர விண்டியாக இருக்குது. ஸோ இந்த ஃபுட்டேஜ் பார்க்கல பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ஸ் கிளியாரிட்டி வராது அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த வகையில் முதல் முறையாக மாவட்டத்தில் ஒரு செயலமர்வு கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகம்
அந்த விண்டோட நாய்ஸ் தான் அதிகமாக வரும். ஸோ சேஃபான இடம் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஃபுல்லி கிராஸ் கவர்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒர்க்ஸை நீங்கள் பாருங்கள்.
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய ஏற்பாட்டில் ரோட்டரி மாவட்ட மெம்பர்ஷிப் செயலமர்வு கிளிநொச்சி கிரீன் பாரதி ஹோட்டலில் வருகின்ற 18ஆம் தேதி சிறப்பாக நடைபெற ஏற்பாடாக இருக்கிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஃப்ளையர்ஸ் சோர்ஸ் எது எனக்கும் தரல, பெருசாக தரையில் இருக்கிற அந்த ஒரு சோர்ஸ் தான் இருந்தது.
இந்த மிகப்பெரிய நிகழ்விலே ரோட்டரியினுடைய சர்வதேச ரீதியான அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் இவங்களோடது, அதுக்கப்புறம் உங்களோட நேம் லிஸ்ட் ஃபைனலைஸாக தான் வாங்கினது. வாங்கி அதுக்கப்புறம் பேர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும், கீழே பேர் ஆட் பண்ணுது.
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகம் வளர்ந்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு கழகம்.
ஸோ இது ஜென்ரல் ஸ்க்ரூவில் போகிற மாதிரி ஸ்லோலி நல்ல மோஷனோட போகிற மாதிரி அதை வச்சுட்டு
கிளிநொச்சி மாவட்டத்திலும் சரி, மாவட்டத்துக்கு வெளியிலும் சரி பல்வேறு வேலை திட்டங்களை செய்து வருகின்ற இந்த நிறுவனம் முதல் முறையாக கொழும்பு மற்றும் தென்பகுதியில் நடக்கின்ற செயலமர்வுகளை தாண்டி முதல் முறையாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாறான ஒரு செயலமர்வை நடாத்த உள்ளது.
இந்த கிளிப்ஸை எடுத்திருந்தேன் நாங்கள். ஸோ இன்னொருத்தரும் பேசியிருந்தார். ஸோ இந்த பேசுகிறப்ப அந்த இடம் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கார்னரில் அந்த போஸ்டர் வச்சுருந்தாங்க.
இந்த நிகழ்வுக்காக உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கள்கிட்ட கொடுத்த ஒரே சோர்ஸ் அது ஒன்று மட்டும்தான்.
அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய அனுசரணையில் ரோட்டரி மாவட்டம் 3220 அவர்களது ஏற்பாட்டில் district orientation and membership seminar வந்து வருகின்ற 18ஆம் தேதி கிளிநொச்சியிலே நடைபெற இருக்கின்றது.
ஸோ இந்த scroll up and place identify அந்த அட்ரஸ் காட்டுறதுக்காக ஒரு ஸ்வைப், ஃபாஸ்ட்டாக ஸ்வைப் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கட் வச்சுட்டு, அதுக்கப்புறம் is slow மோஷனில் அவரோட சீஃப் கெஸ்ட் பேர் வரைக்கல அவரோட பேரும் அது சரியாக வர மாதிரி அதை சரியான வேகத்தில் இதை ஸ்க்ரூல் அப் பண்ணியிருந்தாங்க.
இதற்கு சிறப்பு வளவாளராக இந்தியாவிலிருந்து வருகை தர உள்ள RI director வெங்கி என்று செல்லமாக அழைக்கப்படும் வெங்கடேஷ் வருகை தர இருக்கின்றார். அதே போல அவருக்கு உறுதுணையாக 2 past district governors Venkatesh Senguttuvan and Chandra job அவர்களும் பங்கு பெற்று இருப்பது நமக்கு ஒரு மகிழ்வை தருகின்றது. ஆகவே அனைத்து ரொட்டரி கழகத்தைச் சேர்ந்த ரொட்டரி நண்பர்களும் தமிழ் மீடியத்திலே நடக்கின்ற இந்த நிகழ்வை பங்குபற்ற வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அக்னி பறவை பறந்து போகிற மாதிரி அந்த எஃபெக்ட் போட்டது கொஞ்சம் நல்லதாக தோணுச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேர்ட்டிக்கல் பொசிஷன் செஞ்சுருந்தோம். அதாவது அவங்க ஸ்பீக்கர்ஸ் வந்து கீழே இருக்க மாதிரியும் இந்த மேலே உள்ள இந்த போஸ்டர்ஸ் வந்து அன்சைஸாக இருக்கனால இது கொஞ்சம் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வர மாதிரி அந்த scroll up, top scroll up and
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய ஏற்பாட்டில் ரோட்டரி மாவட்ட மெம்பர்ஷிப் செயலமர்வு கிளிநொச்சி கிரீன் பாரதி ஹோட்டலில் வருகின்ற 18ஆம் தேதி
வருகின்ற 18ஆம் தேதி கிளிநொச்சியிலே நடைபெற இருக்கின்றது.
scroll down அந்த மெத்தடில் இந்த வெர்டிக்கல் வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க.
இதற்கு சிறப்பு வளவாளராக இந்தியாவிலிருந்து வருகை தர உள்ள RI director Venky என்று செல்லமாக அழைக்கப்படும் வெங்கடேஷ் வருகை தர இருக்கிறார்.
இந்த லைவ் ப்ரோக்ராமுக்காக நம்ம அந்த விண்டியா இருந்த ஃபுட்டேஜை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ it's லைவ்ல மூமெண்ட்ஸ் ஒரு இது ஒரு போர்ஷனை கொடுக்குது, அந்த ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷனை கிடைக்கும்.
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய ஏற்பாட்டில் ரோட்டரி மாவட்ட மெம்பர்ஷிப் செயலமர்வு கிளிநொச்சி கிரீன் பாரதி ஹோட்டலில் வருகின்ற 18ஆம் தேதி சிறப்பாக நடைபெற ஏற்பாடாகி இருக்கிறது.
ஸோ இந்த போஸ்டரை முன்னுக்கு வச்சுட்டு இது பொங்கல் செலிப்ரேஷனுக்கான லைவ் ப்ரோக்ராம் போகிற விஷயங்களை அதில் போட்டிருந்தாங்க.
இந்த மிகப்பெரிய நிகழ்விலே ரோட்டரியினுடைய சர்வதேச ரீதியான அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
அதில் ஒரு லைவோட க்ளோ ஆகுற மாதிரி அது ஒரு அனிமேஷன்ஸ் அதில் வச்சுருந்தோம்.
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகம் அறிந்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு கழகம்.
ஸோ இதுதான் இந்த புக்ஸில் இருந்த விஷயங்கள். ஸோ இதுக்கான டைம் எங்களுக்கு தரையில்லை.
கிளிநொச்சி மாவட்டத்திலும் சரி, மாவட்டத்துக்கு வெளியிலும் சரி பல்வேறு சேவை திட்டங்களை செய்து வருகின்ற இந்த நிறுவனம் முதல் முறையாக கொழும்பு மற்றும் தென்பகுதியில் நடக்கின்ற செயலமர்வுகளை தாண்டி முதல் முறையாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாறான ஒரு செயலமர்வை நடத்துகின்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறது 18ஆம் தேதி. ஸோ ப்ரொமோஷன் வந்து 17ஆம் தேதி காலம்பு ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஆனால் நாங்கள் அவங்கள மீட் பண்ண இடம் பார்த்தீங்க அப்படின்னா 16ஆம் தேதி, அதாவது ஒரு 1:30 மணிக்கு தான் போனோம் நாங்கள்.
இந்த நிகழ்வுக்காக உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த பள்ளிக்கூடம் விட்டுருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 16ஆம் தேதி கிளைண்ட்டோட இடத்துக்கு போயிருந்தோம் நாங்கள்.
கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய அனுசரணையில் ரோட்டரி மாவட்டம் 3220 அவர்களது ஏற்பாட்டில் district orientation and membership seminar வந்து வருகின்ற 18ஆம் தேதி கிளிநொச்சியிலே நடைபெற இருக்கின்றது.
பிறகு அந்த ஷூட் முடிச்சுட்டு என்னோட பர்சனல் ஒர்க்ஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர டெஸ்க்குக்கு வர நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த 11 o'clock அப்புறம் உட்காந்து தான் மற்ற வேலையெல்லாம் செய்ய விட்டது.
இதற்கு சிறப்பு வளவாளராக இந்தியாவிலிருந்து வருகை தர உள்ள RI director Venky என்று செல்லமாக அழைக்கப்படும் வெங்கடேஷ் வருகை தர இருக்கின்றார்.
ஸோ இதில் வந்து ஒவ்வொருத்தர் வாய்ஸ்லையும் இந்த லைவுக்கான டெமான்ஸ்ட்ரேஷன் விஷயங்களை செஞ்சுருக்கிறோம்.
அதே போல அவருக்கு உறுதுணையாக ரெண்டு past district governor Venkatesh Senguttuvan and Chandra job அவர்களும் பங்கு பெற்ற இருப்பது நமக்கு ஒரு மகிழ்வை தருகின்றது.
ஸோ இதோட ஃபைனலாக இந்த நேரலை சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு டாக் பேக் இல்லாதனால எங்களோட ஓன் வாய்ஸ்லேயே அதுக்கான விஷயங்களும் செஞ்சுருக்கிறோம்.
ஆகவே அனைத்து ரோட்டரி கழகத்தைச் சேர்ந்த ரோட்டரி நண்பர்களும் தமிழ் மீடியத்திலே நடக்கின்ற இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக வருகை தருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஸோ இந்த லைவ் அனௌன்ஸ்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் தெரிகிறதுக்காக. ஸோ இந்த ஒர்க்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணுங்கள் எங்களோட ஒர்க்ஸுக்கு.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் மிஸ்டர் பக்கி. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா RS கிரீன் பாரதி ரிசார்ட்ல இருக்கிறேன்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எங்களை சஜஸ்ட் பண்ணுங்கள்.
District Rotary orientation and membership seminars வந்து வருகிற January 18 2025 மதியம் 2 மணிக்கு துவங்க போகுது.
And thank you. Signing off, Baki, swim coach and life saving trainer and media creator. Thank you.
இதுக்கு முன்னதாக பொங்கல் நிகழ்வும் நடைபெற போகிறது. இந்த பொங்கல் நிகழ்வோட உங்களோட லைவ்ல இணைஞ்சிருக்க போறோம். நீங்களும் இணைஞ்சிருக்க கீழே கமெண்ட்ஸ் மற்றும் டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான லிங்க்ஸ் இருக்கு. அதை சொடுக்கிறது மூலமாக எங்களோட இணைஞ்சிருக்கலாம். Signing off Baki, swim coach and life saving trainer and media creator. Thank you.